ராகு வந்து இருக்கக்கூடிய பதவிகளை கெட்ட பேரை ஏற்படுத்தி கொடுக்கறது, நீங்க செஞ்ச ஊழல் வழக்குகளை, நீங்க ஏதாவது ஒரு விஷயங்கள் செஞ்சதை பெருசா தப்புங்கிற மாதிரி கொண்டு போறது, அதனால கட்சி தலைமையிடம் வந்து உங்களுக்கு அதிருப்தி ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்களை உண்டு பண்ணிரும். இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு வழிபாடு, பரிகாரங்கள், வேள்விகள், யாகங்கள்லாம் பண்ணணும். அது ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, கட்டாயம் உங்களுக்கு நான் வழிகாட்டுறேன். பொதுவாகவே வந்து நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா கட்டாயம் தெய்வத்தோட கடகராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் ஜெயிக்கணும் அப்படின்னா கட்டாயம் பரிகாரங்கள் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த கால சூழ்நிலை சரியில்லை. பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா அஷ்டமத்துல கிரகங்கள் இருந்தா முக்கியமா கடகராசியில் இருக்கக்கூடிய ஆயிலி நட்சத்திரமும் பூச நட்சத்திரமும் ரொம்ப கவனமா இருக்கணும். நிறைய எப்ப பார்த்தாலும் டிவில உங்களோட பேர் வரும், ஆனா அது நெகட்டிவா பாசிட்டிவாங்கிறத நீங்க தான் தேர்ந்தெடுக்கணும். ஏதாவது ஒரு விஷயம், மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடணும், அரசியல்வாதிகள் வந்து ஜெயிக்கணும், மக்கள் உங்க மனசுல வரணும் அப்படின்னா, மக்களுடைய மனசுல நீங்க வரணும் அப்படின்னா உங்களை பத்தி நல்ல விஷயங்கள் தான் எடுத்துட்டு போகணும். அப்போ நீங்க அதுக்கு உண்டான பரிகாரங்களை பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வழக்குகள் இருக்கு அப்படின்னா அந்த வழக்குகள்ல வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்கு. பொதுவாகவே கடக ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு. குரு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் குரு பலம் வராது. அதனால இந்த உபாசனைகள் எடுக்கிறது, தெய்வ சித்திகள் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்மை பயக்கும். பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா கடக ராசிக்கு காசு பணத்தை சேர்த்துறதுல இந்த வருடம் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. இவ்வளோ நாளா இருந்த கஷ்டங்கள் இருக்காது. அந்த கஷ்டத்துல எல்லாம் இருந்து படிப்படியா வந்து வெளியில வந்து நல்ல முன்னேற்றத்தை நோக்கி போகக்கூடிய ஆண்டாதான் இந்த வருடம் உங்களுக்கு இருக்கும். இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, கட்டாயம் நான் ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.